அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பதினொன்னாவது மாதமான மாசி மாதத்தின் பனிரெண்டு ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான தமிழ் வருடம் சோபகிருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் சதுர்த்தி விரதம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மாசி மாதம் பிறக்கின்றது. மாத தொடக்கத்தில் மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேச ராசியில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கின்றனர். கும்ப ராசியில் சனி பகவானுடன் சேர்ந்து சூரிய பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். தமிழ் மாதங்களில் பதினொன்னாவது மாதமான மாசி மாதம் இது வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். சூரியன் கும்பராசியில் பயணம் செய்வதால் இந்த மாதத்தினை கும்ப மாதம் என்றும் அழைப்பார்கள். சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூணு அன்று மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறை வீதம் மட்டுமே வரும். அதாவது மாசி தமிழ் மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் எப்போது பௌர்ணமி வருகிறதோ அன்றைய தினம் மாசி மகம் ஆகும். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்றதை மகா மாசி மகம் தினம் என்று அழைக்கிறோம். இது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலிலும் இந்த திருவிழாக்கள் வருடத்தில் ஒரு முறை வருகிற மாசி மகத்தில் நடைபெறும். இந்த நாள் எதற்காக நாம் கொண்டாடுகிறோம் என்றால், நமது பாவங்களை போக்கவும், பித்ருக்களை வேண்டுவதற்கும், தோஷங்களை போக்கவும் மற்றும் மகப்பேறு கிடைக்கவும் நாம் கொண்டாடுகின்றோம். அனைத்து வருடங்களிலும் ஒரே மாதிரி தேதிகள் வராது. வருடா வருடம் தேதிகள் மாறும். கங்கை, காவிரி போன்ற நதிக்கரைகளில் புனித நீராடி நாம் முன்பின் செய்த பாவங்களை போக்கலாம். அதே சமயத்தில் புனித ஸ்தலங்களுக்கு இந்த நாளில் நாம் செல்வதன் மூலம் இறைவன் அருள் பெறலாம்.
இந்த நாளில் நாம் அருள்மிகு சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பிகை மற்றும் பித்ருக்களை வணங்கி அருள் பெறலாம். நதிக்கரைகள், கடல்கள், குளங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள தண்ணீரை புனித நீரென நினைத்து கொண்டு நீராடலாம். ஆங்கில மாதம் மார்ச் ஐந்தில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பித்து மார்ச் ஏழு விடியற்காலை பனிரெண்டு ஐந்துக்கு மாசி மகம் முடிவடைகிறது. மேசராசி அன்பர்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு ஜென்ம குரு நடைபெறுகிறது. விரயஸ்தானத்தில் ராகு கிரகம் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் சனி கிரகம் அதிர்ஷ்ட சுழற்சியில் நிற்கிறது. எந்த விஷயமுமே உடனடியாக நன்மைகரமாக மாற வேண்டும் என்பதை இலக்காக வைத்திருக்கிற உங்களுக்கு இந்த மாசி மாதம் ஏகப்பட்ட மாறுதல்களை தந்து புதிய அனுகூலத்தை அடைந்து விடுவீர்கள். ராசிக்கு பதினோராம் இடத்தில் நிற்கிற சனி பகவான் ஒருவர் போதும் உங்களது இமாலய கஷ்டங்கள் அனைத்தையும் சரி செய்ய. கேது கிரகமும் ராசிநாதனான செவ்வாயும் சூரியனும் கூட மிக பிரமாதமான அமைப்பில் பலம் வருவதால் திட்டமிட்டிருப்பதை எல்லாம் எளிதாக சாதிப்பீர்கள். குடும்பத்தை சரிவர கவனிக்க முடியாத சூழல்கள் மாறப்போகிறது. பொருளாதார ரீதியான கஷ்டங்களும் அவஸ்தைகளும் தீரும். அன்றாட வருமான நிலைமை உயர்ந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். ஆரோக்கிய சம்பந்த கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். திடீர் வருமானம், கமிஷன், ஆதாய வரவுகள் என்றபடி ஏற்றத்தை தரும். ஈடுபடுகிற காரியங்களில் வெற்றி, அனுகூலம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் வாரிசுகளின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். மாசி மாதம் தொடங்கி பதினாறு தினங்கள் முடிவதற்குள் உங்களது எதிர்பார்ப்பிலும் முயற்சியிலும் மேன்மைகளை, பொருளாதார செழிப்புகளை அடைந்திருப்பீர்கள். மாதம் முழுவதும் பரணி நட்சத்திரக்காரர்கள் முதலிடத்திலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மாதம் தொடங்கி ஒன்பது தினம் கடந்த பிறகு திடீர் அதிர்ஷ்டக்காரர்களாகவும் பலம் பெறப் போகிறார்கள். இம்மாத ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் சகாய மேன்மைகள் ஏற்படும். புத்திர பாக்கிய கவலையில் உள்ள இளம் தம்பதியர்களுக்கு மாபெரும் நிம்மதி காத்திருக்கிறது. பெண்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆச்சரியப்படும்படி ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்ப கவலைகள் மனதை அரிக்கும். வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது மிகவும் கடினமாகவே இருக்கும். விவாகமான பெண்மணிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் குறையும். மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்பான அனுகூலத்தை அடைந்து விடுவீர்கள். விவசாயிகளுக்கு தங்களது நிலபுலன்களுக்கு அருகாமையில் உள்ள நிலபுலன்களை வாங்க ஆர்வமாக இருப்பீர்கள். கலைஞர்களுக்கு போட்டி எதிர்ப்பு விஷயங்கள் சட்டென்று விலகப் போகிற மாதம்.
அரசியல்வாதிகளுக்கு கட்சி மேலிட ரீதியான சகாய அனுகூலங்களை அடையப் போகிறீர்கள். கட்சியில் ஆதரவு குறையும். தலைவர்கள் உங்களை கண்டு கொள்ள மாட்டார்கள், புறக்கணிப்பார்கள். கட்சி தொண்டர் ஒருவரால் உங்களுக்கு நற்பெயருக்கு களங்கம் உண்டாகக்கூடும். தசா புத்திகள் அனுகூலம் இல்லாமல் இருப்பின் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். வியாபாரிகளுக்கு வர்த்தகத்துறையும் சனி பகவானின் அதிகாரத்தில்தான் உள்ளது. வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தியும் லாபமும் கிடைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் இருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கும் ஏற்ற மாதம் இந்த மாசி மாதம். கலைஞர்களுக்கு வருமானம் நீடித்தாலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. கையில் இருக்கும் பணமும் வீண் செலவுகளில் விரயமாகும். திரைப்படத்துறையினருக்கு வாய்ப்புகள் குறையும். பரிகாரங்கள்: இம்மாத வியாழக்கிழமைகளில் ஸ்ரீ குரு பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்ட பின் ஸ்ரீ பத்ரகாளியை தொடர்ந்து வழிபடவும். சிறப்பு பரிகாரங்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் ஒரு சதவீதம் தொகையை தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள் வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகுவதுடன் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வரும்போது ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைக்கவும். கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்க கூடாது. தினமும் வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் நீராடி வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன் அமர்ந்து ஓம் எம் ஓம் அங் சிவாய நம, சவ்வும் நம சிவாய நம, ஸ்ரீயும் நம சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் பணம் வீணாக விரயமாகாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.